இன்னைக்கு நம்ம சென்னையில வீடு வாங்கணும்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு தேதியில ஒரு மடிப்பாக்கத்திலேயே வாங்குறாரு. இல்ல ஏதாவது ஒரு அவுட் சைட்ல வாங்குறாருன்னா, இன்னைக்கு ஐம்பது லட்சம் இல்லாம ஒரு ஃபிளாட் வாங்க முடியாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஐநூறு ரூபா கூட நீ முதலீடு பண்ணலாம்ப்பா.
சரி சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸே வராதா?
இன்னைக்கு எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணிட்டாலே பணக்காரன் ஆயிடலாம்னு நினைக்கிறாங்க. That is not right. இருபது வருஷம் நல்லா வேலை பார்க்கணும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்றதுனால பணக்காரன் ஆகணுங்கிறது வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வராதுங்கிறது it is actually a wrong thing to believe. இன்னைக்கு காலகட்டத்தில் the fall of a real estate என்ன ஆயிடுதுன்னா, இந்த இந்த வீடு வாங்குறதுங்கிறது ஒரு எட்ட முடியாத கனவாயிடுது. காமன் மேன்ல வந்து லக்கி பாஸ்கர்ங்கிறது ஒருத்தர் தான். நிறைய அன்லக்கி பாஸ்கர் தான் இருக்காங்க.
குறுக்கு வழி என்னைக்குமே ஆபத்து.
கண்டிப்பா ஆபத்து தான். நீங்க முட்டை வாங்க போனீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு முப்பது முட்டை கிடைச்சிருக்கும் அஞ்சு வருஷம் முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா இருபது முட்டை தான் கிடைக்கும். Because of inflation. பணம் நூறுரூவாங்கிறது ஒன்று தான். பட் பொருளுடைய விலை பத்து முட்டை தான் கிடைக்குதா?
முட்டை தான் சார் கிடைக்கும்.
சரியா தெரியல எனக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்ரீ.
Wealth creation-க்கு மியூச்சுவல் ஃபண்டை தவிர வந்து வேற எந்த ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்டுமே இல்லையா சார்?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள், ஒரு pass through vehicle. Mutual funds மூலமாக நீங்கள் ஈக்விட்டியில் முதலீடு பண்ணலாம், கோல்டில் முதலீடு பண்ணலாம், சில்வரில் முதலீடு பண்ணலாம், ரீட்டில் முதலீடு பண்ணலாம், வெளிநாட்டு ஈக்விட்டியில் முதலீடு பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சைனாவில் முதலீடு பண்ணலாம், அமெரிக்காவில் முதலீடு பண்ணலாம், பிரேசிலில் முதலீடு பண்ணலாம். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள். உங்களுக்கு எது தேவையோ அது மூலமாக சூஸ் பண்ணிக்கலாம். பட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை தவிர நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது இன்றைக்கி நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு. போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் இருக்குது. சில பேர் பிஎஃப்ஏ நிறைய பேர் வாலண்டரி ப்ராவிடென்ட் ஃபண்ட் போடுறாங்க. கோல்டு சேமிக்கலாம் நீங்கள். கோல்டு அண்ட் சில்வர் நீங்கள் இடிஎஃப்ல வாங்கிக்கலாம் கம்பைண்டாக. நிறைய கமாடிட்டிஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். சேமிப்பு மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்கிறது ஒரு பாப்புலர் இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள் ஆக்சுவலாக. அதுதானே தவிர மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக நீங்கள் எல்லா அசட் கிளாஸையும் ஒரே டேபிளில் நீங்கள் பண்ணிக்க முடியும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் என்னென்னா உங்களுக்கு மூணுமே சேர்ந்து வரும். உங்களுக்கு மற்ற ப்ராடக்ட்ஸில் மூணு சேர்ந்து வராது. அது என்ன மூணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக சேஃப்டி. சேஃப்டினா என்னென்னா, ஒரு பாண்ட் ஃபண்டில் போடுறீங்க, ஒரு debentures, bonds, public undertakings, government securities, money market, treasury bills, இதெல்லாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் பாண்ட் மார்க்கெட்டில் பண்ண முடியும். லிக்விடிட்டி திடீர்னு வேணும்னா பணத்தை நீங்கள் எடுத்துக்க முடியும். ஃபெராஸ் நீங்கள் அஞ்சு வருஷம் ஒரு ஃபண்டில் போட்டுட்டீங்க, எட்டு வருஷம் போட்டுட்டீங்க, இல்லை ஒரு ஆர்பிஐ ஃப்ளோட்டிங் பாண்டில் போட்டுட்டீங்கன்னா எடுக்க முடியாது. திடீர்னு எடுக்கணும்னா எடுக்க முடியாது உங்களால். ஸோ லிக்விடிட்டி இருக்குது. Returns, equity, equity related products, மற்ற ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா over a period of time உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ சேஃப்டி, லிக்விடிட்டி, ரிட்டர்ன்ஸ் இது மூணு சேர்ந்து இருக்கிற ப்ராடக்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். அதனால அது ஒரு பாப்புலர் இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிளே தவிர எந்த அசெட் கிளாஸ்ல நமக்கு எது தேவைங்கிறது தான் முக்கியம். எது இருக்குங்கிறது முக்கியம் இல்ல. ஸோ ஒருத்தருக்கு என்ன சைஸ் சட்டை ஃபிட் ஆகுதோ, அதில அவர் முதலீடு பண்ணிக்கலாம்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டுன்ற கான்செப்ட் வந்து நேத்தோ இன்னைக்கோ வந்த கான்செப்ட் கிடையாது. அது வந்து கிட்டத்தட்ட நிறைய வருடங்கள் இருக்குது. முப்பது வருடங்களுக்கு மேலாக அது இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய புரிதல். அதுக்கு மேலே கூட இருக்கலாம். ஸோ அப்படின்றப்ப வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள் நீங்கள் சொன்ன மாதிரி ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக தான் இருக்குது. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டுக்கு கொடுக்கக்கூடிய ஹைப் அப்படின்றது லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ்ல வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்படி அதிகமான ஹைப் கொடுக்கறதுனால மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து ஹைஜாக் பண்ண மாதிரி இருக்கு.
இதுக்கு என்ன மெயின் ரீசன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து இந்தியாவுடைய population sixty percent of the population வந்து less than thirty five years of age. இந்த யங் ஜென்ரேஷன் என்ன ஆயிடுத்துன்னா, இன்னைக்கு they are preferring financial assets. Financial அசெட்ஸ்னா என்னன்னா, இன்னைக்கு மொபைலையும் இன்டர்நெட்டையும் வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ ஒரு எயிட்டீஸுக்கு முன்னாடி பிறந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா, they are all preferred physical assets. Physical அசெட்ஸ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு, லேண்டு, வீடு, இந்த மாதிரி என்ன ஆகும்னா, வாங்கி வச்சுக்கணும், தொட்டு பார்க்கணும். அந்த மாதிரி அசெட்ஸை ப்ரிஃபர் பண்ணாங்க. கடைசி ஒரு நாலு வருஷம், அஞ்சு வருஷம், இல்லை கடைசி ஒரு பத்து வருஷமாக இந்த financial assets, especially mutual funds ஃபேமஸாக இருக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, young generation is preferring financial assets. ரெண்டாவது முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் the fall of a real estate என்ன ஆயிடுதுன்னா, இந்த இந்த வீடு வாங்குறதுங்கிறது ஒரு எட்ட முடியாத கனவாயிடுது இன்னைக்கு. யங் ஜென்ரேஷன், நான் சொல்கிறது வந்து ஒரு இருபத்தெட்டு வயசு, முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு இளைஞர் இன்னைக்கு நம்ம சென்னையில் வீடு வாங்கணும்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு தேதியில் ஒரு மடிப்பாக்கத்திலேயே வாங்குறாரு, இல்லை ஏதாவது ஒரு அவுட் சைடில் வாங்குறாருன்னா, இன்னைக்கு ஐம்பது லட்சம் இல்லாமல் ஒரு ஃப்ளாட் வாங்க முடியாது. ஸோ முப்பது வயசுக்காரரு ஐம்பது லட்ச ரூபா ஃப்ளாட் வாங்கணும்னா அட்லீஸ்ட் பத்து லட்ச ரூபா அவர் போடணும், நாற்பது லட்சம் லோன் வாங்கணும். நாற்பது லட்சம் லோன் பேங்க்கு கொடுக்கும்போது அவருக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு லட்சம் இன்கமாக இருக்கான்னு பார்ப்பாங்க. ஆக்சுவலாக ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறவங்க at the age of thirty எத்தனை பேர் சென்னையில்? ஸோ என்ன ஆயிடுத்துன்னா, ரியல் எஸ்டேட் வந்து ரொம்ப அன்அஃபோர்டபுள் ஆயிடுத்து, அன்மேனேஜபிள் ஆயிடுத்து. ஸோ எதுலையாவது ஒன்றுத்தில் முதலீடு பண்ணணும்ல. நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணுறீங்களோ, கோல்டில் முதலீடு பண்ணுறீங்களோ, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடுறீங்களோ, ஈக்விட்டியில் போடுறீங்களோ, எதுலையாவது ஒன்றுத்தில் பண்ணணும்ல. இன்றைக்கி அது அன்அஃபோர்டபுள் ஆனதுனால, யங்ஸ்டர்ஸால் வாங்க முடியாதனால, அடுத்தது பிளான் பி என்ன? பிளான் பி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஐநூறுரூவா கூடி நீ முதலீடு பண்ணலாம்ப்பா. ஐநூறுரூவா கூடி உனக்கு என்ன தேவையோ அதை முதல்ல கோல்டில் போடணுமா போடுங்க, சில்வரில் போடணுமா போடுங்க, இன்டர்நேஷ்னல் அமெரிக்காவில் தான் போடுவீங்களா போடுங்க, ஈக்விட்டி இந்தியன் ஈக்விட்டியில் போடுவீங்களா போடுங்க, இண்டெக்ஸில் போடுவீங்களா போடுங்க. ஸோ அதனால என்ன ஆயிடுதுன்னா, mutual funds have become very popular investment vehicle.
சரி சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸே வராதா?
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது. முதல்ல நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் முதல்ல நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸுங்கிறது சி என்னென்னா, இடி சரி, இப்போ கஸ்டமர்ஸ் எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, தவறான கேள்விக்கு சரியான பதில் கேட்பாங்க. That is not right. Mutual ஃபண்ட்ஸில் நெகட்டிவாக வராதுன்னா, இப்போ ரியல் எஸ்டேட்டில் நெகட்டிவ் வராதா? கோல்டில் நெகட்டிவ் வராதா? சரி, நம்ம எப்படி முதல்ல இதை புரிஞ்சுக்கணும்னா, ஒரு வெல்த் பில்ட் பண்ணணும். சப்போஸ் ஒரு செல்வத்தை பெருக்கணும். ஒரு வெல்த் கிரியேஷனுக்கு முதல்ல முதல்ல மூணு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல கேபிட்டல். நீங்கள் எவ்வளோ பணம் எடுத்துகிட்டு வர போகிறீங்க, அது என்ன பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் கொடுக்க போகுது, அது எத்தனை நாள் நம்ம வச்சுக்கணும், அதை வச்சுட்டு தான் உங்களுக்கு Wealth creation ஆகுமே தவிர, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டால் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வராதான்னா, one year, two years, three years short டேர்மில் போடும்போது உங்களுக்கு ஈக்விட்டியில் போடுற பட்சத்தில் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ வெல்த் கிரியேஷனுக்கு கஸ்டமர் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு நீண்ட காலத்துக்கு, ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணிட்டாலே பணக்காரன் ஆகிடலாம்னு நினைக்கிறாங்க. That is not right. It is a fallacy to believe that mutual funds will give will give you a wealthy status. No. உங்களுடைய வேலை, உங்களுடைய ஜாப், உங்கள் கெரியர், அதில் ஃபோக்கஸ் பண்ணி நிறைய இன்கம் எடுத்துகிட்டு வந்துட்டு, அதை நீண்ட காலத்துக்கு முதலீடு பண்ணிட்டு, சரியாக முதலீடு பண்ணிட்டு, அப்படி பண்ணாதான் Wealth creation ஆகும். ஒரு முப்பது வயசுக்காரரு ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கவே முடியாது. ஒரு முப்பது, நான் சொல்கிறது ஒரு காமன் மேன். நீங்கள் எக்ஸப்ஷன் எடுத்துட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் சம்பாதிக்கிற சொல்லக்கூடாது. ஒரு இருபத்தெட்டு வயசுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள பணக்காரன் ஆகவே முடியாது. ஒருத்தர் இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணாருன்னா இருபது வருஷம் நல்லா வேலை பார்க்கணும். இருபது வருஷம் நல்லா வேலை பார்க்கணும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணுறதுனால பணக்காரன் ஆணுங்கிறது வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வராதுங்கிறது it is actually a wrong thing to believe. So முதல்ல உங்கள் ஜாபில் ஃபோக்கஸ் பண்ணி, கெரியரை ஃபோக்கஸ் பண்ணி, முதலீடை பிரிக்கணும். பிரித்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எவ்வளோ முதலீடு பண்ணலாம், இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் முதலீடு பண்ணலாம், எதில் முதலீடு பண்ணலாங்கிற ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டுட்டு மியூச்சுவல் ஃபண்டை யூஸ் பண்ணணுமே தவிர, பணத்தையே நம்ம யூஸ் தான் பண்ணணும், பணத்தை லவ் பண்ணக்கூடாது.
சார், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒருத்தருக்கு முப்பது வயசு ஆகுது. அவர் வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்காக பிளான் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஹை ரிஸ்க் எடுக்க விரும்பலை. அவருக்கு வந்து ஹை ரிட்டர்ன்ஸ் எல்லாம் வேணாம். அவருக்கு வந்து ஒரு மாடரேட் ரிட்டர்ன்ஸ் கிடைச்சாலே போதும். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டென் பர்சன்டேஜ் கிடைச்சாலே போதும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர் எப்படி பிளான் பண்ணுவார் ரிட்டையர்மெண்ட்டு?
ஸோ ஒரு முப்பது வயசு இளைஞர்னு சொன்னீங்க நீங்கள். அட்லீஸ்ட் அவர் ஒரு மாதம் ஒரு இருபதாயிரரூபா சேமிக்கிறாருன்னு வச்சிங்கன்னா, முப்பது வயசுங்கும்போது அட்லீஸ்ட் ஓரளவுக்கு ஒரு ஏழு வருஷம் ஆறு வருஷம் கரியர் இருந்திருக்கும் அவருக்கு. ஒரு மாதம் இருபதாயிரரூபா சேமிக்கிறாருன்னு வச்சுங்க. ஸோ ஹை ரிட்டர்ன்ஸ் ஹை ரிட்டர்ன்ஸ்னால் ஈக்விட்டியில் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் பதிமூணு பர்சன்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் அவருக்கு ரிஸ்க் அப்பிடைட்டே லோன்னு சொல்கிறீங்க, பத்து பர்சன்ட் சொல்கிறீங்க. பத்து பர்சன்டே வேணாம், ஒம்பது பர்சன்ட் எடுத்துக்கலாம். ஒம்பது பர்சன்ட்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சூஸ் பண்ணால் better. Multi asset, equity savings, இல்லைன்னா பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ், பேலன்ஸ்ட் இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட் சூஸ் பண்ணால் பெட்டர். இல்லாட்டினா வேறு எந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு ஒம்பது பர்சன்ட் சூஸ் பண்ணுற மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எடுத்துக்கங்க. மாதம் இருபதாயிரம் ரூபா போடுங்க. வருஷா வருஷம் பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இந்த வருஷம் இருபதாயிரம், அடுத்த வருஷம் இருபத்தி ரெண்டாயிரம், அந்த மாதிரி படிப்படியாக பத்து பத்து பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு நீண்ட காலத்துக்கு முதலீடு பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையே காலத்தால் ஆனது. நீண்ட காலத்துக்கு முதலீடு பண்ணுங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு ரிட்டையர்மெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த முப்பதுலேருந்து நாற்பத்தி மூணு இந்த வயசுக்குள்ளே இந்த மாதிரி பத்து பத்து பர்சன்ட்டாக டாப் அப் பண்ணிக்கிட்டே வராரு. அவருக்கு ஒம்பது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வர பட்சத்தில் ஒரு நாற்பத்தி மூணாவது வயசில் அவருக்கு ஒரு கோடி கிடச்சிருக்கும். ஆனால் நாற்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தஞ்சு which is another twelve இயர்ஸில் அவருக்கு ஆறு கோடி ரூபா கிடச்சிருக்கும். அதான் time value of money. Money multiplies over a period of time. ஒரு ஐம்பத்தஞ்சு வயசில் அவருக்கு ஆறு கோடி ரூபா கிட்ட கிடச்சிருக்கும். அட் ஒம்பது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் தான். ஒம்பது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸுங்கிறது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ரொம்ப எளிமையாக ஈஸியாக அடையக்கூடிய ஒரு ரிட்டர்ன்ஸ். இன்றைக்கி காலகட்டத்தில் ஒரு முப்பது வயசு இளைஞர், இன்றைக்கி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இப்போ குழந்தைங்கள விட்டுடுங்க, பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை விட்டுடுங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் இன்றைக்கி சென்னையில் வாழறதுக்கு நம்மளுக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபாயாவது தேவை. ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் தேவை. ஆனால் இதே இது இருபத்தஞ்சி வருஷம் கழித்து சொல்ல முடியாது. அன்றைக்கி காலகட்டத்தில் இன்றைக்கி அறுபதாயிரம் வேணும்னா அவருடைய ஐம்பத்தஞ்சாவது வயசில், which means another twenty five years down the line, அது வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கிட்டையாவது வேணும். ஸோ இந்த மாதிரி ஒரு முதலீடு பண்ணிகிட்டே வரும்போது அவருக்கு ஆறு கோடி ரூபா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆறு கோடியிலேருந்து அவர் மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபாயை வித்ட்ரா பண்ணிக்கிட்டே வரலாம். தென் ஐம்பத் ஏன்னா இன்றைக்கி வந்து ப்ராப்ளம் என்னென்னா நிறைய பேருக்கு லாங்குவிட்டி, நீண்ட நாள் வாழறதுங்கிறது வந்து வரம், நீண்ட நாள் பணம் இல்லாமல் வாழறதுங்கிறது ஒரு பெரிய சாபம். ஸோ என்னென்னா அவர் இன்றைக்கி தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழறாரு, நூறு வயசு வரைக்கும் வாழறாரு. ஏன்னா இன்றைக்கி ரீசெண்டாக நடந்த சர்வேல தமிழ்நாட்டில் எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஓட்டு போட்டவங்க வந்து பல லட்சம் பேர் ஆக்சுவலாக. அந்த எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நீங்கள் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. So you need more money when you live longer. So ஐம்பத்தஞ்சு வயசில் அவருக்கு வந்து ஒரு ஆறு கோடி ரூபா கிட்டே இருக்கும். ஐம்பத்தாறாவது வயசுலேருந்து அவர் மாதம் மாதம் ரெண்டு லட்சம் வித்ட்ரா பண்ணலாம். அப்புறம் இன்ஃப்ளேஷன் ஒன்று இருக்குல்ல, ஐம்பத்தி ஏழாவது வயசில் இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தி. ஸோ அடுத்த வருஷம் என்ன பண்ணலாம், ஐம்பத்தி ஏழாவது வயசில் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வித்ட்ரா பண்ணலாம். அப்புறம் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வித்ட்ரா பண்ணலாம். அந்த மாதிரி என்ன பண்ணலான்னா அவர் தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் அவர் வித்ட்ரா பண்ணலாம். இதெல்லாம் என்ன பண்ணுறாருன்னா அவர் ஸ்டார்ட் பண்ண அமௌண்ட்டு இருபதாயிரம் ரூபா. ஸோ ஒருத்தர் இருபதாயிரம் ரூபா ஸ்டார்ட் பண்ணா கூடி ஒரு மினிமம் லிவிங் எக்ஸ்பென்ஸ் இன்றைக்கி அறுபதாயிரம் ரூபா இருக்கிற பட்சத்தில் அவருடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி அவர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாகவோ இல்லை எந்த combination of mutual funds and other products ஒரு ஒம்பது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிட்டாருன்னா அவர் retirement is good enough.
Sir, இப்போ Wealth creation பற்றி பேசும்பொழுது இந்த கேள்வி வருது. அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்ட பேசும்போது கன்சிஸ்டன்சி அப்படின்றது ரொம்ப முக்கியம். கன்சிஸ்டண்ட்டாக வந்து இப்போ ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து அவர் பிளான் பண்ணுறாரு, எஸ்ஐபி பிளான் பண்ணுறாருன்னா அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து அவர் கன்சிஸ்டண்ட்டாக அடுத்த டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணுறாருனாலும் அந்த கன்சிஸ்டன்சி அப்படின்றது தேவை. அப்போ தான் அவங்க வந்து ஒரு ரிட்டர்ன்ஸை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் பொதுவாகவே வந்து இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் வச்சு பார்க்கும்போது ஒருத்தர் டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி இயர்ஸில் வந்து சேவ் பண்ண முடியுதுன்னா, அந்த கன்சிஸ்டன்சி அவரால் வந்து மெயின்டைன் பண்ண முடியுமான்றதே பெரிய கேள்வியாக இருக்குது. எல்லாம் ஆல் குட் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் வேணால் அவர் வந்து தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார். அவருக்கு வந்து எந்த வகையிலையும் ஜாபில் இஷ்யூஸ் வராது. பட் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய ஜாபே வந்து ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில் வந்து தடுமாறுது. ஒன்று அவங்க அந்த ஃபீல்டுக்கு இர்ரிலவெண்ட்டாக மாறிடுறாங்க, இல்லை அவங்க வந்து கிடைக்க வேண்டிய அந்த ஊதியம் அப்படின்றது ரொம்ப மினிமலாக இருக்குது, அன்னைக்கு இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற அளவில் இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குல்ல. இதை மறந்துட்டு நம்ம பேசுகிறோமோ Wealth creation?
உங்கள் வருமானத்தில் உங்களால் சேமிக்க முடியும்னா முதலீடு பண்ணுங்க. பணம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கு ஏற்கனவே சேர்த்து வச்சுருக்க பணத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளாக நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். இதை பத்து வருஷத்துக்கு அப்புறம் பண்ணீங்கன்னா எடுக்கிறது பெட்டராக இருக்கும்னு சொல்கிறோம். அதை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும்னு சொல்கிறோம். எதுவுமே ரைட் ராங். ஏன்னா வந்து என்னென்னா, இது இது எப்படின்னா நிறைய பேர் வந்து கேட்குறது, இது நல்ல ஸ்கீமா சார், இது கெட்ட ஸ்கீமா சார், இதை பண்ணலாமா? ஸோ நம்ம சொன்ன மாதிரி தவறான கேள்விக்கு சரியான பதில் எப்பயுமே கிடைக்கவே கிடைக்காது. ஸோ எப்பயுமே we should focus on the work, job, income, capital, long time frame, right investing and then wealth creation. பண்ண முடியாத சமயத்தில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும்ல. வேணும்னா வேணாட்டினா நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்க முடியும் எஸ்ஐபியை. எஸ்ஐபி இன்க்ரீஸ் பண்ணணும்னா இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். எஸ்ஐபி நீங்கள் இருபதாயிரம் போடுறீங்க, திடீர்னு பத்தாயிரம் தான் போட முடியுது, கம்மி பண்ணிக்க முடியும். வேணும்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். எந்த ப்ராடக்ட்டில் அது மாதிரி பண்ண முடியும் நீங்கள் சொல்லுங்கள். அதுதான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்.
Wealth கிரியேஷனை பற்றி பேசும்போது சார், Wealth creation வந்து பேசிக்காக நம்ம எப்படி பில்ட் பண்ணுறது, அதுக்கு என்ன பேசிக்கான எத்திக்ஸ் நமக்கு வேணும்?
நல்ல ஜாப் வேணும், நல்ல இன்கம் வேணும், சேமிக்கிற மனப்பக்குவம் இருக்கணும். பத்து பிசா சம்பாதிச்சாலும் ஒத்த பிசா சேமிக்கிற பழக்கத்தை முதல்ல இது பண்ணிக்கணும். ஆசைக்கு வாழாமல் தேவைக்கு வாழணும். ப்ளஸ் வாழ்ந்துட்டு கொஞ்சம் சேமிக்கணும். சேமித்த பணம் நமக்கு பத்தாமல் போயிடும். சிம்பிளாக சொல்லணும்னா நூறுரூவா எடுத்துகிட்டு நீங்கள் முட்டை வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பது முட்டை கிடச்சிருக்கும் அஞ்சு வருஷம் முன்னாடி. இப்போ பார்த்தீங்கன்னா இருபது முட்டை தான் கிடைக்கும். Because of inflation. பணம் நூறுரூவாங்கிறது ஒன்று தான், பட் பொருளுடைய விலை பத்து முட்டை தான் கிடைக்கும்னா சரியாக தெரியல எனக்கு.
முட்டை தான் சார் கிடைக்கும்.
ஸோ என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, you can come out of infection, you can come out of inflammation, but you can't come out of inflation. So நீண்ட காலத்துக்கு பொருளுடைய மதிப்பு மீன்ஸ் பணத்துடைய வேல்யூ கம்மியாயிட்டே இருக்குது. இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, இன்னைக்கு கையில் உங்ககிட்ட ஒரு கோடி ரூபா இருக்குது. ஒரு கோடி ரூபா பத்து வருஷம் கழிச்சு அது ஐம்பது லட்சம் ஆக போகுது. Because of seven percent inflation வச்சுக்கிட்டா. இருபது வருஷம் கழிச்சு எவ்வளோ ஆக போகுதுன்னா இருபத்தஞ்சு லட்சம் தான் அதோடைய மதிப்பு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு, நீண்ட காலத்துக்கு நான் வாழ போகிறேன், இன்ஃப்ளேஷனை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணி முதலீடு பண்ணிட்டா ப்ராப்ளம் கிடையாது.
இப்போ ரீசெண்டாக இந்த லக்கி பாஸ்கர்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தை பார்த்துட்டு கூட நீங்கள் ரொம்ப அதை பற்றியெல்லாம் பேசியிருந்தீங்க.
இப்போ அந்த படத்துலேருந்து ஒரு டேக் அவேயாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டீங்க? இல்லை வியூவர்ஸ்க்கு சொல்ல வேண்டிய தகவல்னா என்ன சார் இருக்கு?
ஸோ காமன் மேனில் வந்து லக்கி பாஸ்கருங்கிறது ஒருத்தர் தான். நிறைய அன்லக்கி பாஸ்கர் தான் இருக்காங்க. ஸோ அதனால் அதை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு நம்ம வியூவர்ஸ்க்கு நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம். லைஃப்பில் வந்து லக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதான் நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். நம்ம பொங்கல் சாப்பிடும்போது மிளகு வரும், நம்ம பாயசம் குடிக்கும்போது ஒரு முந்திரி கூடி வராது. ஸோ லக்கை ஒரு ஃபேக்டராக வச்சுட்டு நீங்கள் முதலீடையுமே பண்ணக்கூடாது, சேமிப்பையும் பண்ணக்கூடாது. You should always work hard. Your job is going to give you income and work on the process, work on your job. இன்கம்மை build பண்ணுங்க, நேர் வழியில் போங்க, சரியாக போங்க, நீங்கள் கண்டிப்பாக ரீச் பண்ணிவிடுவேன்னு சொல்கிறோம். அதுதான் சொல்கிறோம். ஸோ நிறைய அன்லக்கி பாஸ்கர் தான் நம்மளுடைய ரியல் லைஃப்பில் பார்க்குறோம். ஒரு லக்கி பாஸ்கரை வச்சுக்கிட்டு நம்ம எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணோம்னா நம்ம வந்து சரியான பாதைக்கு போக மாட்டோங்கிறது தான் என்னுடைய வியூ.
குறுக்கு வழி என்றைக்குமே ஆபத்து.
கண்டிப்பாக ஆபத்து தான்.
Thank you sir.
Thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.